நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடு மாடுங்க. நல்ல ஒரு ஹைட் அண்ட் வெயிட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. மாடு வந்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 4 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல பால் வளமுள்ள மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஒரு அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல கன்றுமே வந்து நல்ல ப்ரீடு கன்றுங்க. 4 பல் கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கார் தரப்புலேருந்தே அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.